1700 என்பது ஒரு இலக்கமாக பேசப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கின்றதை ஒழிய வர்த்தமானிக்குள் என்ன இருக்கின்றது? ஒரு கட்டத்திலே இந்த தரப்பினர்கள் வாய்மூடி விடையளிக்க முடியாமல் ஒளிந்து திரிந்ததை நாங்கள் பார்த்தோம். ஊடகங்களுக்கு வந்து அவர்கள் அதற்கு தகுந்த பதிலளிக்க முடியாதவர்களாக இருந்தார்கள். அந்த அளவுக்கு நெருக்கடியை உண்டு பண்ணினோம். அவை அந்த நெருக்கடியின் வெளிப்பாடு தான் இந்த அடைவு மட்டமாவது வந்து சேர்ந்திருக்கின்றது, தொழிலாளர்களுக்கு கிடைக்க பெற்றிருக்கின்றது.
ஆக தமிழ் முற்போக்கு கூட்டணியினுடைய உங்களுடைய நெருக்கடி தான் இந்த சம்பள அதிகரிப்பு.
உண்மையிலே நிச்சயமாக
குமார் எம்பி அவர்களே, கெசட் படுத்தினால், அதாவது வர்த்தமானி மூலமாக அறிவிக்கப்படுமாக இருந்தால் முதலாளிமார் சம்மேளனம் முரண்பட்டாலும் வழங்கியாக வேண்டிய சம்பளம் அது 1700 ரூபாய் என்பது கனவுதான், பச்சை பொய் தான்.
கனவு தான், கனவு அது. அதனை அடைவது என்பது வந்து இனி நாங்கள் எடுப்போமாக இருந்தால் அதான் உங்களுக்கு குறிப்பிட்ட 1350 மிகுதி அலவன்ஸ் 350 என்பது அவர்களினுடைய பல்வேறு நிபந்தனைகளோடு சேர்ந்து வருவது. அரசாங்க உடைமையாக எடுத்ததில் 30% காணிகளை வந்து அந்த கிராம பகுதிகளிலே இருந்தவர்களுக்கு அரசாங்கம் பகிர்ந்து கொடுத்தது, சிங்களவர்களுக்கு.
யார் தமிழர்களுக்கா சிங்களவர்களுக்கு? ஏன் சிங்களவர்களுக்கு?
அந்த நேரம் ஆகின்ற போது தோட்டத்திலே வாழக்கூடியவர்களுக்கு பிரஜா உரிமை கூட முழுமையாக இல்லை, வாக்குரிமை இல்லை.
அதனால் வழங்க முடியாது.
அதனால் என்பதல்ல, அவர்கள் தமிழர்கள் என்பதனால்.
சூரியனின் விழுதுகள் நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திக்கின்றோம். இன்றைய நாளில் விழுதுகள் நிகழ்ச்சியில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் velukumar அவர்கள் எங்களை சந்திக்க வந்திருக்கின்றார். வணக்கம்,
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன்.
சரி, நாங்கள் இறுதியாக இதே விழுதுகள் நிகழ்ச்சியில் பேசுகின்ற போது நிறைய விடயங்களை பற்றி பேசினோம். அதில் தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள அதிகரிப்பு பற்றியும் பேசியிருந்தோம். அப்போது நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள், தற்போது அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கின்ற அரசியல்வாதிகள் பெற்றுக் கொடுக்க தவறுகிறார்கள், வெறும் வாய்ப்பேச்சு மட்டும்தான் என்று. ஆனால் வெற்றி வீரர்கள் போன்று மேடையில் வைத்து 1700 ரூபாய் சம்பளத்தை வாங்கி கொடுத்து விட்டோம் என்று இலங்கையினுடைய ஜனாதிபதியை அழைத்து வைத்து அவருடைய குரலிலேயே சொல்ல வைத்தார்களே. ஆகவே இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் வென்றுவிட்டது, நீங்கள் சொன்னது போன்று இல்லை, அவர்கள் வென்று விட்டார்களா?
நவநீதன், இலங்கை தொழிலாளர் காங்கிரசினுடைய வரலாற்றிலே மலையக மக்களினுடைய பிரச்சினைகளில் ஒரு பிரச்சினைக்கு கூட நிரந்தர தீர்வை பெற்றுக் கொடுத்ததாக வரலாற்றிலே எங்கேயுமே வந்து கிடையாது.
ம் ம் ம்.
அந்த வகையிலே நேற்றைய தினமாகின்ற போதும் சம்பள அறிவிப்பு என்பது மீண்டும் அறிவிக்கின்ற போதே ஒரு தொடக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது.
எப்படி எப்படி?
1700 என்பது ஒரு இலக்கமாக பேசப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கின்றதை ஒழிய வர்த்தமானிக்குள் என்ன இருக்கின்றது என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். 1350 ரூபாய் அடிப்படை சம்பளமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
ம் ம்
அந்த அடிப்படை சம்பளத்தை பெறுவதற்கு கூட வேலையின் அளவு தொடர்பாக, நோம் தொடர்பாக ஒரு அடிப்படை ஒன்று அதற்குள் வந்து காணப்படுகின்றது. இரண்டாவது, மேலதிக 350 ரூபாய் என்கின்ற அந்த மேலதிக கொடுப்பனவு, அது இன்சென்டிவ் அல்லது அலவன்ஸ் கொடுப்பனவு எடுப்போமாக இருந்தால் எங்களுக்கு தெரியும் அலவன்ஸ் கொடுப்பனவு ஒன்றுக்கான நிபந்தனைகள் இருக்கும்.
ம்
சராசரியாக வேலைக்கு வர வேண்டிய நாட்கள், சராசரியாக அவர்களினுடைய வினைத்திறன் என்ன என்பது, அதாவது வேலையினுடைய வெளிப்பாடு என்ன, அவுட்புட் என்ன என்பது, இவையெல்லாம் இன்னும் வெளியிலே வரவில்லை.
ம்.
மிக இலகுவாக நீங்கள் இதனை விளங்கிக் கொள்ள முடியும். அடுத்த மாதம் ஜூன் மாதம் 10ஆம் திகதி ஆகின்ற போது இந்த சம்பள அதிகரிப்பின் பின்னரான முதலாவது சம்பள பட்டியல் வரும், பேஷீட் வரும்.
அப்போது எவ்வளவு வரும்? ஆஹா.
அப்போது இவர்களினுடைய வெற்றியும் இவர்களுடைய வீரப்பேச்சினது என்ன கிடைக்கப்பெற்றிருக்கின்றது என்பதனை பார்க்க முடியும்.
ம்.
அவை நீங்கள் எடுத்து பார்க்கலாம். 25 நாள் வேலை செய்தவருக்கு தர 1700 படி அங்கே சம்பள பட்டியலிலே இருக்கின்றதா என்பதை நீங்கள் பார்க்க முடியும். அவை நான் முடிக்கின்றேன்.
மே தின மேடையில்
நாங்கள் நவநீதர் உண்மையிலேயே 25 நாள் வேலை செய்திருந்து 1700 படி அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பது தான் எங்களினுடைய எண்ணம், எங்களினுடைய தேவை. அதற்காகத்தான் நாங்கள் வந்து பேசுகின்றோம். அதையும் தாண்டி நாங்கள் பேச்சிலே சண்டை போடுகின்றோம், மக்களுக்கு அந்த நலன் வந்து கிடைக்க வேண்டும் என்பது. இப்போதும் இந்த வெளியிடப்பட்டிருக்கின்ற வர்த்தமானியினூடாக அந்த அடைவு மட்டம் என்ன செய்யாது, ஒருபோதும் அடையப்படாத ஒன்றாகத்தான் வந்து காணப்படுகின்றது.
மே தின மேடையில் வைத்து இதை ஒரு தங்களுடைய ஒரு வீர செயலாக காண்பிக்க வேண்டும் என்பதற்காக பொறுமை காத்து வைத்திருந்து மே 1ஆம் தேதி அறிவித்திருப்பதாக நீங்கள் கருதுகிறீர்களா அல்லது சாதாரணமாக நடந்த ஒன்றா அது?
நிச்சயமாக இல்லை. எங்களுக்கு தெரியும் வந்து நவநீதன், நாங்கள் தமிழ் முற்போக்கு கூட்டணியாக எதிரணியிலே இருந்து கொண்டு நாங்கள் அரசாங்கத்துக்கும் சரி, அந்த பேச்சுவார்த்தையில் இருந்த தொழிற்சங்கங்களுக்கும் சரி, கம்பெனிகளுக்கும் சரி, நாங்கள் முன்னொரு போதும் இல்லாத அளவுக்கு எங்களினுடைய அழுத்தத்தை நாங்கள் வந்து கொடுத்திருந்தோம். ஒரு கட்டத்திலே இந்த தரப்பினர்கள் வாய்மூடி விடையளிக்க முடியாமல் ஒளிந்து திரிந்ததை நாங்கள் பார்த்தோம். ஊடகங்களுக்கு வந்து அவர்கள் அதற்கு தகுந்த பதிலளிக்க முடியாதவர்களாக இருந்தார்கள். அந்த அளவுக்கு நெருக்கடியை உண்டு பண்ணினோம். அவை அந்த நெருக்கடியின் வெளிப்பாடு தான் இந்த அடைவு மட்டமாவது வந்து சேர்ந்திருக்கின்றது, தொழிலாளர்களுக்கு கிடைக்க பெற்றிருக்கின்றது.
ஆக தமிழ் முற்போக்கு கூட்டணியினுடைய உங்களுடைய நெருக்கடி தான் இந்த சம்பள அதிகரிப்பதற்கான காரணம்.
உண்மையிலே நிச்சயமாக நாங்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த நெருக்கடி, அதனை நீங்கள் நன்றாக நேற்றைய நாளிலே ஒவ்வொரு அந்த மேடையிலும் பேசியவர்களினுடைய அவர்களினுடைய அந்த மேதின உரையை பார்ப்பீர்களாக இருந்தால் உங்களுக்கு தெளிவாக புரியும்.
சரி சரி, நான் கேட்கிறேன். இப்போ senthilthondaman மேடையில் சொன்னதில் நீங்கள் எதை குறிப்பிட்டு சொல்ல போகிறீர்கள்?
இல்லை, நான் வந்து அவருடைய அல்லது அந்த மேடையிலே பேசப்பட்ட விடயங்கள் தொடர்பாக நான் எந்த ஒரு உரையையும் நான் கேட்கவில்லை. ஆனால் நான் இப்போ சொல்வது எனக்கு அங்கே ஏனைய எங்களுடைய ஆதரவாளர்கள் இந்த ஃபேஸ்புக் மூலமாக, அதே போல் வானொலிகள் இது மூலமாக இந்த உரையை முழுமையாக கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் என்னிடம் கூறிய சில காரணங்களை வைத்து பார்க்கின்ற போது அந்த கூறியிருக்கக்கூடிய காரணிகள் அவர்களினுடைய அழுத்தத்தை வந்து தெளிவாக எடுத்து காட்டுவதாக இருக்கின்றது.
சொல்றீங்க. ம் என்ன கூறினார்கள்? என்ன கூறினார்கள்? என்ன கூறினார்?
நாங்கள் அதற்காக நான் நினைக்கின்றேன் வந்து அதை ரிப்பீட் பண்ணி அந்த காலத்தை செலவிடுவது வந்து இந்த இடத்திலே வந்து இதை விட பெருமதியாக பயன்படுத்தலாம் என நான் வந்து நினைக்கின்றேன்.
சரி,
நிச்சயமாக அந்த உரைகளிலே எல்லாம் இப்போ தற்போதாகின்ற போது அதில் கலந்து கொண்டவர்களும் சரி, முகப்புத்தகங்கள் ஊடகங்களில் உள்ளவர்களும் சரி, என்ன உரை சொன்னார்கள் என்பது தெரியும். அவே அதிலே அவர்கள் எவ்வளவு அழுத்தத்திற்குள்ளாகி இருந்தார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். ஆனாலும் கூட அதனூடாக அந்த 1700 என்ற இலக்கத்தை முழுமையாக கிடைக்கக்கூடிய வகையிலே அது வந்து இடம்பெற்றிருக்குமாக இருந்தால் அது எங்களுக்கு வந்து மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு திருப்தியான ஒரு விடயமாக இருந்திருக்கும்.
திருப்தியா இருந்திருக்கு. ஆனால் அப்படி இல்லை. ஆனால் அப்படி இல்லை.
வருத்தத்துக்குரிய, அப்படி அல்ல, வருத்தத்துக்குரிய ஒரு விடயம் அது அவ்வாறு இல்லை.
ஆஹா.
அவே மேதினத்திலே இந்த 1700 அறிவிப்பின் மூலம் அடுத்த ஜனாதிபதி தேர்தல்களுக்கோ அடுத்த பொது தேர்தலுக்கோ இந்த சம்பள இலக்கம் ஒன்றை உருவாக்கி அதனை வாக்குறுதியாக்கி கொண்டு அதனை ஒரு பிரசார கம்பெயினுக்குரிய ஒரு அடையாளமாக்குறதுக்குரிய ஆரம்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் என்பது மட்டும் எங்களுக்கு வந்து தெளிவாக விளங்குகிறது.
ம்.
ஏனென்றால் இன்று காலை முதல் இப்போது வரைக்கும் கம்பெனிகள் இதனை வழங்குவது தொடர்பாக பேசிக்கொண்டிருக்கின்றது.
ஓ, முதலாளிமார் சம்மேளனம் முரண்படுகிறது.
அவை இதே முரண்படுகிறது, பேசிக்கொண்டிருக்கிறது.
இப்போதும் சொல்கிறது வாய்ப்பு இல்லை என்று.
இப்போது இந்த வீரர்கள் எல்லாம் அடுத்த கட்டத்தில் எதை செய்வார்கள் என்பது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விடயம்.
சரி, velukumar எம்பி அவர்களே, கெசட் படுத்தினால், அதாவது வர்த்தமானி மூலமாக அறிவிக்கப்படுமாக இருந்தால் முதலாளிமார் சம்மேளனம் முரண்பட்டாலும் வழங்கியாக வேண்டிய சம்பளம் தானே அது?
இல்லை இல்லை இல்லை.
இல்லை, அப்படியும் இல்லை.
சம்பள சபை சட்டத்தின்படி வந்து இருசாராரும் வந்து ஒரு உடன்பாட்டுக்கு வராத நிலையிலே வாக்கெடுப்புக்கு செல்லலாம்.
அது அது ம்
அந்த வாக்கெடுப்புக்கு செல்வதற்கு அதாவது சம்பள சபையின் அங்கத்தவர்கள் வந்திருப்பார்கள்.
என்ன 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 வாக்கெடுப்பு? என்ன எப்படியான வாக்கெடுப்பு?
அந்த வாக்கெடுப்பினை வந்து கோர முடியும். கோரி வாக்கெடுப்பிலே தீர்மானித்து கூடுதலான வாக்குகளை பெறுகின்ற போது சம்பளத்தை தீர்மானிக்கின்றதுக்கு தொழில் ஆணையாளருக்கு அதிகாரம் இருக்கிறது. ஆனால் இங்கே ஒரு தரப்பு தான் தோன்றித்தனமாக அவர்கள் வந்து இதிலே கலந்து கொள்ளவில்லை. அவை இந்த சம்பள பேச்சுவார்த்தை வந்து தோல்வி அடைகின்ற போது, அதாவது சம்பள சபை தோல்வி அடைகின்ற போது தொழில் ஆணையாளருக்கு அதிகாரம் இருக்கின்றது சம்பளத்தை வந்து தீர்மானித்து அரச வர்த்தமானியிலே வெளியிட. ஆனால் அதிலே இருக்கின்ற தரப்பினருக்கு 14 நாட்களுக்குள் அதற்கு எதிராக அவர்கள் வந்து சட்டத்தை நீதிமன்றத்தை நாட முடியும். அதான் கடந்த தடவையிலும் 1000 ரூபாய் அறிவித்தல் விடுக்கப்பட்ட போது நீதிமன்றத்தை நாடியிருந்தார்கள். அவை அது ஒரு வகையிலே இந்த கம்பெனிகளினுடைய ஒரு துரோகத்தனம், கம்பெனிகளினுடைய ஒரு இழிவான செயற்பாடு. 92ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை இந்த பெருந்தோட்ட தொழிலாளர்கள் அந்த கம்பெனிக்கு உழைத்து கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள், வருமானத்தை பெற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள், சிலோன்டி என்ற நாமத்தை அடையாளத்தை காப்பாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறான எங்களுடைய பெருந்தோட்ட தொழிலாளர்கள் பங்களா கட்டுவதற்காக தங்களுடைய நாட்கூலியை அதிகரித்து கேட்கவில்லை, அல்லது உல்லாசமாக வாழ்வதற்கு கேட்கவில்லை, அல்லது அவர்கள் சுற்றுலா செல்வதற்கு கேட்கவில்லை. அவர்கள் கேட்பது வயிற்று பசிக்காக, தங்களுடைய பிள்ளைகளின் கல்விக்காக, தங்களினுடைய அந்த வீட்டிலே இருக்கக்கூடியவர்களினுடைய நோய்களுக்கான மருந்துகளை பெற்றுக்கொள்வதற்காக. அதற்கெல்லாம் அப்பால் சென்றால் உண்மையாக அவர்களினுடைய உழைப்புக்கான அந்த ஊதியத்தை, நியாயத்தை தான் கேட்கின்றார்கள். அதை கூட இந்த கம்பெனிகள் ஒரு சமூக பொறுப்பாக கருதி செய்யாமல் இருக்குமாக இருந்தால் அது கம்பெனிகளின் துரோகச் செயல், ஒரு இழிவான செயற்பாடாகத்தான் நாங்கள் வந்து பார்க்க வேண்டியிருக்கின்றது.
இந்த கம்பெனிகளை கட்டுப்படுத்துறதுக்கு இதை விட வேறு வழியே கிடையாது. அரச காணிகளை குத்தகை எடுத்து வைத்து அவர்கள் நிர்வகித்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கத்தால் இதை நேரடியாக எடுத்து நிர்வகிக்கவே முடியாதா? சாத்தியப்பாடே இல்லையா அப்படி?
நவநீதன், ஒன்றை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். உலகத்திலே இன்று நிறுவனங்களை முகாமை செய்கின்ற முறைமைகள் மாற்றமடைந்திருக்கின்றது. அந்த முகாமை முறைகள் துறைக்கு துறை மாற்றமடைந்து வந்து காணப்படுகின்றது. இங்கே இலங்கையிலே எடுக்கின்ற போது ஒரு காலகட்டத்திலே வந்து தனியார் இடம் இந்த பெருந்தோட்டத்துறை இருந்தது. மீண்டும் அரசு அதனை சுவீகரித்து கொண்டது அதனுடைய தேசிய உடைமையாக்கல் என்ற அடிப்படையிலே.
ம்.
அவ்வாறு சுவீகரித்ததிலே ஒரு 30% வரையான நிலங்களை வந்து இலங்கையிலே இலங்கையர்கள் என்ற அடிப்படையிலே பெரும்பான்மை சிங்கள மக்களுக்கு வந்து பகிர்ந்து கொடுத்தது. எஞ்சியதை அரசாங்கத்தால் கொண்டு நடத்த முடியாத நிலையிலே, அரசாங்கம் வினைத்திறனற்ற நிலையிலே, அரசாங்கமானது இதை யார் கைக்காவது கொடுத்தால் போதும் என்ற அடிப்படையிலே 92ஆம் ஆண்டிலே வந்து இந்த தோட்டங்களை வந்து தனியார் கம்பெனிகளுக்கு கொடுத்தது. அதன் போது தனியார் கம்பெனிகள் சில தோட்டங்களை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, அவர்கள் நிராகரித்துவிட்டு மிகுதியைத்தான் ஏற்று கொண்டார்கள்.
ம்.
அவ்வாறு ஏற்றுக்கொண்டதிலிருந்து இன்று வரை இந்த தனியார் கம்பெனிகள் ஒரு இழுப்பறியான நிலையினை காட்டுவது மட்டுமல்ல, இன்றும் அவர்கள் வந்து நிர்வாகிப்பது அந்த காலனித்துவ ஆட்சியிலிருந்த முகாமைத்துவ முறை.
ம். ம்.
அந்த ஆங்கிலேயர் காலத்தில் எவ்வாறு தோட்டங்கள் நிர்வாகிக்கப்பட்டதோ அதே நிர்வாக முறைமை, அதே முகாமைத்துவ நுட்ப முறைமை, அவை அதிலிருந்து இன்று நிலைமைகள் மாறி எங்கோ வந்து விட்டார்கள்.
ம்.
அவை அந்த முகாமைத்துவ முறையிலான மாற்றம் இன்மையின் காரணமாக இன்னும், அதனால் தான் 2 ஆண்டுகளுக்கு முன்னர் ஐநாவினுடைய விசேட பிரதிநிதி இலங்கைக்கு வந்தபோது இலங்கையிலே பெருந்தோட்டத்துறையிலே இன்னும் அடிமை கூலி முறைமை வந்து காணப்படுகின்றது என்ற ஸ்டேட்மெண்ட் ஒன்றை, என்ற கூற்றை அவர் வந்து நேரடியாக தளங்களுக்கு போய் பார்த்த பிறகு வந்து குறிப்பிட்டார். காரணம் என்ன? அன்றிருந்த அந்த ஸ்லேவரி, அந்த அடிமைத்தன கூலி முறைமையைத்தான், அந்த நிர்வாக முறைமையைத்தான் இன்றும் இந்த பெருந்தோட்டங்கள் இல்லை இருக்க கம்பெனிகள் நிர்வாகத்திலே கையா, அதுதான் இந்த பெருந்தோட்டத்துறையினுடைய தோல்விக்கான என்னவாக இருக்குது, காரணமாக இருக்கின்றது.
அதாவது இந்தியாவிலிருந்து அழைத்து வரப்பட்ட அந்த தோட்ட தொழிலாளர்கள் அன்று இருந்தது போலே இன்றும் நடத்தப்படுகிறார்கள். ம்.
நிச்சயமாக அதை விட சில இடங்களிலே மோசமாக நடத்தப்படுகின்றார்கள்.
ம்.
ஏனென்றால் அன்று அவர்கள் வருகின்ற போது லயமறைகள் தான் கொடுக்கப்பட்டது.
ம்.
ஆனாலும் கூட 100 ஆண்டுகளுக்கு முதலிலே லயமறைகள் என்பது மிக ஒழுங்குபடுத்தப்பட்ட அறைகளாக வந்து அந்த நேரத்திலே காணப்பட்டது.
ம்.
அந்த நேரத்திலே புதிதாக கூரை தகடுகள் போடப்பட்ட வீடுகளாக வந்து ஒழுங்குமுறையாக கட்டப்பட்ட வீடுகளாக, லயம் அறைகளாக, அந்த அறைகள் வந்து அந்த காலப்பகுதி அந்த 100 ஆண்டுகளுக்கு முதல் அது ஒரு வசதிகரமானதா என்பதை நாங்கள் சொல்ல வேண்டும்.
கொடுக்கும்போது புதிதாக இருந்திருக்கும். ம். ம். ம்.
100 ஆண்டுகளுக்கு முதல் ஆனால் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது.
மக்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்திருக்கு. ம்.
அவன் 100 ஆண்டுகள் கடந்தும் அதே நிலையிலே ஆங்கிலேயர் வருகின்ற போது கொழும்பு நகரம் எவ்வாறு இருந்தது 100 ஆண்டுகளுக்கு முதல், கண்டி நகர் எவ்வாறு இருந்தது, இலங்கை எவ்வாறு இருந்த என்பதை
ம். ஏன் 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 கம்பெனி நிர்வாகிகள் எப்படி வாழ்ந்திருப்பார்கள், இப்போது எப்படி வாழ்கிறார்கள்? அவர்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வருகிறது, ஆனால் தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வரக்கூடாது.
அதனை வைத்து நாங்கள் பார்த்து கொள்ளலாம் எந்த இடத்திலே அந்த பின்னடைவு இருக்கின்றது என்பது.
ம்.
இந்த சம்பள அதிகரிப்பு சம்பந்தமான தேவை பற்றி பல இடங்களில் பலரால் சுட்டிக்காட்டப்பட்டது. நீங்களும் சொன்னீர்கள், அழுத்தங்களை பிரயோகித்தீர்கள். அந்த அழுத்தம் தான் இந்த அளவுக்கு வந்து நின்றது காரணமாக இருந்திருக்கிறது என்று. சரி, இப்போது வர்த்தமானி வெளியாக இருக்கிறது. சம்பள அதிகரிப்பு பற்றிய முரண்பாடும் ஆரம்பித்திருக்கிறது. முதலாளிமார் சம்மேளனம் முரண்பட ஆரம்பித்திருக்கிறது. அது இழுபறியாக போகுமோ தெரியவில்லை. இந்த அதிகரிப்பும் எப்போது இந்த மக்களுக்கு சென்று சேரப்போகிறது தெரியவில்லை. ஏனென்றால் இலங்கையிலே பட்ஜெட்டில் கூட ஒதுக்கப்பட்ட சம்பளம் கூட வழங்கப்படாமல் இழுபறியான நிலைமை இலங்கையிலே காணப்பட்டிருக்கிறது என்பது வரலாற்றில் கசப்பான உண்மைகளாகத்தான் பதிவாக இருக்கின்றன இல்லையா? பட்ஜெட்டில் உள்ளடக்கப்பட்டது அப்போது நிதியமைச்சர் என்ற அடிப்படையில் மஹிந்த ராஜபக்சவினால் அது கூட வழங்கப்படாமல் போயிருந்தது இலங்கையிலே. சரி, இப்போது இந்த சம்பள அதிகரிப்பு 1700 ரூபாய் என்பது வழங்கப்படுமாக இருந்தால், அது நேர்த்தியாக கிடைக்குமாக இருந்தால், இது ஒரு தோட்ட தொழிலாளியினால் திருப்திகரமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய சம்பளமாக இருக்கிறதா? இந்த 1700 ரூபாய் முழுமையாக கிடைத்தால் அந்த வாழ்க்கை வட்டத்திலே அவர்களுடைய வாழ்க்கை ஓட்டத்தை கொண்டு செல்வதற்கு ஓரளவாவது திருப்தியாக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நவநீதன், ஒன்றை நாங்கள் கூற வேண்டும். இந்த அறிவிப்பை செய்த போது சில தொழிற்சங்க சார்ந்த அந்த தொழிற்சங்கத்தினுடைய நேரடி பிரதிநிதிகளாக இருக்கக்கூடியவர்கள் இதனை பார்த்து ஆரவாரம் செய்திருக்கலாம்.
ம்.
ஆனால் பொதுவாக மக்கள் மத்தியிலே நாங்கள் எடுக்கின்ற போது அவர்களிடம் ஒரு மகிழ்ச்சியை நாங்கள் காணவில்லை, அவர்களிடம் ஒரு திருப்தியை நாங்கள் வந்து காணவில்லை.
ம்.
நிச்சயமாக ஒன்றை கூற முடியும், 1700 என்ற அந்த இலக்கத்தை 100க்கு 60-70 வீதத்துக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் அடைய முடியாது.
ம். ம்.
பெரும்பாலும் 1350 பெரும்பாலானவர்கள் அடைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அவே அந்த 1380 வைத்து தான் நாங்கள் பேசணும். அந்த 1350 இந்த கம்பெனிகள் முழுமையாக பெற்றுக் கொடுக்குமா என்கின்ற கேள்விக்குறிவேர் இங்கே வந்து உருவாகி வந்து காணப்படுகின்றது. அவை வாழ்க்கை செலவோடு நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது ஏறக்குறைய ஒரு 4 பேர் கொண்ட குடும்பம், தாய் தகப்பன் 2 பிள்ளைகள் இருக்கின்ற ஒரு குடும்பமாக இருக்கின்ற போது ஏறக்குறைய வறுமை கோட்டுக்கு மேல் அவர்கள் வர வேண்டுமாக இருந்தால், வறுமை கோட்டை தகர்க்க வேண்டுமா, பிரேக் பண்ண வேண்டுமாக இருந்தால் 65,000 ரூபாவை தாண்டியதாக இருக்க வேண்டும் அவர்களுடைய மாதாந்த மொத்த வருமானம்.
ம். ம்.
அவே அந்த 65,000 தாண்டுவதற்குரிய வாய்ப்பு 60-70% இந்த அடிப்படையிலே கிடைக்க போவதில்லை.
ம்.
எதிர்பார்க்கப்படுகின்ற அளவு நாட்கள் வேலை அங்கே கிடைக்காது.
ம்.
இவர்கள் சொல்லப்படுகின்ற அளவு நோம் அந்த வந்து கொழுந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பு அங்கே வந்து கிட்டாது. அவை இவ்வாறான ஒரு சிறிய பிரதேசத்திலே ஆண்டு முழுவதும் அங்கே தேயிலை உற்பத்தி அல்லது அந்த கொழுந்துகள் வந்து சீராக இருக்கக்கூடிய சில சில பகுதிகளில் மாத்திரம் வந்து, அதனால் தான் சொன்னேன் ஒரு 30 வீதமானோருக்கு வந்து 1380 வந்து தாண்டிய ஒரு இலக்கத்திற்கு செல்ல முடியும்.
ம்.
ஏனையவர்களுக்கு அதற்கான வாய்ப்பு குறைவானது.
ஆகவே 1700 ரூபாய் என்பது கனவுதான், பச்சை பொய் தான்.
அவே கனவு தான், கனவு அது. அதனை அடைவது என்பது வந்து இனி நாங்கள் எடுப்போமாக இருந்தால் அதான் உங்களுக்கு குறிப்பிட்டேன், 1350 மிகுதி அலவன்ஸ் 350 என்பது அவர்களினுடைய பல்வேறு நிபந்தனைகளோடு சேர்ந்து வருவது. எனக்கு தெரியும், கண்டி மாவட்டத்தை எல்லாம் பொறுத்தவரையிலே 100க்கு 90% அந்த இடத்துக்கு செல்ல முடியாது.
ம்
ஏனென்றால் பெரும்பாலான தோட்டங்கள் அரச தோட்டங்கள்.
ம்
அவே தேயிலை செடிகளை எடுத்தால் இங்கொன்றும் அங்கொன்றும் உரம் போடப்படுவதில்லை, அவை வந்து மெயின்டைன் பண்ணப்படுவதில்லை.
ம்
அவை அதற்கான வாய்ப்பு வந்து மிக மிக குறைவாகத்தான் வந்து காணப்படுகின்றது. இலக்கத்தை காட்டி நாங்கள் அடைந்து விட்டோம் என்ற ஒரு நாள் ஒரு சந்தோஷத்தை அவரவர்களே அடைந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் எனக்கு தெரிந்திருக்கின்றதை ஒழிய, நான் முதலிலே குறிப்பிட்டேன் நிரந்தர தீர்வை பெற்றுக் கொடுத்தல்.
ம் ம்.
இந்த பிரச்சனைக்கான நிரந்தர தீர்வு என்ன? இந்த பிரச்சனைக்கான நிரந்தர தீர்வு இந்த சம்பள முறையிலே நாட்கூலி முறையிலே தீர்வுக்கு வர முடியாது, இந்த முறையிலே வர முடியாது.
சரி சரி.
இந்த அதான் சொன்னேன், முகாமைத்துவ முறை மாற வேண்டும்.
ம் ம்.
இந்த முகாமைத்துவ முறை மாற வேண்டும். நீங்கள் சொன்னது போல இந்த கம்பெனிகளினுடைய கட்டமைப்பு மாற வேண்டும், அதிலிருந்து விடுபட வேண்டும். விடுபட்டு இன்று இலங்கையிலே எடுக்கின்ற போது ஏறக்குறைய இலங்கையினுடைய ஒரு 50% வந்து நிலம் எடுப்போமாக இருந்தால் சிறுதோட்ட உடைமையாளர்களிடம் இருக்கின்றது. இந்த சிறுதோட்ட உடைமையாளர்கள் வாராங்க 1970-77களின் பிறகு நான் குறிப்பிட்டேன், அரசாங்க உடைமையாக எடுத்ததில் 30% காணிகளை வந்து அந்த கிராம பகுதிகளிலே இருந்தவர்களுக்கு அரசாங்கம் பகிர்ந்து கொடுத்தது, சிங்களவர்களுக்கு.
யார், தமிழர்களுக்கா சிங்களவர்களுக்கா? ஏன் சிங்களவர்களுக்கு?
அந்த நேரம் ஆகின்ற போது தோட்டத்திலே வாழக்கூடியவர்களுக்கு பிரஜா உரிமை கூட முழுமையாக இல்லை, வாக்குரிமை இல்லை.
அதனால் வழங்க முடியாது.
அதனால் என்பதல்ல, அவர்கள் தமிழர்கள் என்பதனால் வந்து அந்த காலகட்டத்திலே அது வந்து வழங்கப்படவில்லை.
ம் ம்
அவை தற்போது எடுப்போமாக இருந்தால் கண்டி, கேகல்லை, ரத்னபுரி, காலி, மாத்தறை இந்த பகுதிகளெல்லாம் எடுக்கின்ற போது சிறுதோட்டங்கள் தான். அவை இன்று ஏறக்குறைய 50% கிட்டிய காணிகளை வைத்திருக்கின்ற சிறுதோட்ட உடைமையாளர்கள் ஏறக்குறைய 72-73% தேயிலை உற்பத்திக்கு பங்களிப்பு.
ம் ம்
இப்போ சிறுதோட்டங்கள் தான் 75% வரை பங்களிப்பு.
ம்
மிகுதி 50% காணிகளை வைத்திருக்கின்ற இந்த பெருந்தோட்டங்கள் என்கின்ற கம்பெனிகள், எங்களது மக்கள் முடக்கப்பட்டிருக்கிற கம்பெனிகளினது உற்பத்தி 28% தான் மொத்த உற்பத்தி.
ம்
அப்போ அதிலிருந்து மிக தெளிவான அடிப்படை ஒன்று வருகிறது. அதாவது கடந்த 3-4 தசாப்த காலங்களிலே சிறுதோட்ட உடைமைகள் அல்லது சிறுதோட்ட முறைமையானது வெற்றிகரமானதாக, பயன்மிக்கதாக, வினைத்திறன் மிக்கதாக இருக்கின்றது என்பது எங்களுக்கு நடைமுறையிலே தெரிகின்றது. பெருந்தோட்டங்களானது 92ஆம் ஆண்டு ஏறக்குறைய 4,50,000 தொழிலாளர்களோடு தான் இந்த தோட்டங்களானது கம்பெனிகளுக்கு வழங்கப்படுது.
இன்று வெறுமனே இருப்பது 1,40,000, 1,50,000 தொழிலாளர்கள் தான் இருக்கின்றார்கள். அவை 4,50,000 1,50,000 என்ற 3 லட்சம் வரையான தொழிலாளர்களை ஏறக்குறைய 3 தசாப்த காலங்களிலே இந்த கம்பெனிகள் வந்து குறைத்து விட்டது, அல்லது குறைத்து விட்டது, அல்லது மறுபக்கமாக இந்த துறை வீழ்ச்சி கண்டு கொண்டு செல்லுகின்றது.
ம். அவர்களும் துறையை விட்டு விலகுகிறார்கள்.
அவே இப்போ மிக தெளிவு, இந்த பெருந்தோட்ட கம்பெனி முறைமை என்பது தோல்விகரமானது.
ம். ம்.
ஆகவே தான் இதிலே சம்பளத்தை வைத்து அவர்களுடைய பிரச்சனையை தீர்க்க முடியாது. அவை அதனை தாண்டி இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் அவர்களும் இந்த சிறுதோட்ட முறைமைக்கு மாற்றப்பட வேண்டும். அவ்வாறு மாற்றப்படுகின்ற போது அவர்களினுடைய வாழ்வியலிலே ஒரு மாற்றம் வந்து அங்கே ஏற்பட போகின்றது. கூலிகள் என்பது இல்லாமல் போய் அவர்கள் ஒரு சுய தொழிலாளர்களாக, கூலிகள் என்பது இல்லாமல் போய் அவர்கள் ஒரு சுய விவசாயிகளாக, கூலிகள் என்பது இல்லாமல் போய் அவர்கள் அந்த நிலத்தினுடைய ஒரு வகையிலே உடைமையாளர்களாக தன்னுடைய நிலத்தில் தான் பயிரிட்டு தான் வேலை செய்து கூலிக்கு பதிலாக வருமானத்தை பெறுகின்ற, வருமானத்தின் பங்காளியாக மாறுகின்ற ஒரு முறைமைக்கு நாங்கள் வந்து போய் சேர வேண்டி இருக்கின்றது.
இதுதான் உங்களுடைய கொள்கையாக இருக்கிறது.
அதுதான் இருக்கின்றது.
சஜித் பிரேமதாசவும் அடிக்கடி இதைத்தான் சொல்கிறார்.
அதை அடைந்தால்தான் தீர்வு.
ம்.
அதை விட்டு கடந்த தேர்தலிலே 1000 நோக்கி ஓடினார்கள், இப்போது 1700 நோக்கி ஓடினார்கள். இந்த 1700 அடைவது கஷ்டம். அவை அடுத்த இந்த தேர்தல் கிட்டுகின்றது. அவை எப்படியும் நாங்கள் முழு 1700 பெற்றுத் தருவோம், அல்லது அதுக்கு அண்மையிலே இருக்கிற இன்னொரு இலக்கத்தை வைத்து இந்த இலக்கத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருப்பது தான் வந்து அவர்களினுடைய வேலையாக இருக்கின்றது.
அப்ப ஏமாற்றுகிறார்களா? மக்களை ஏமாற்றுகிறார்கள்.
நிச்சயமாக அதுதானே நடைபெறுகின்றது, அதுதானே நடைபெறுகின்றது.
யார் ஏமாற்றுவது? யார் யார் ஏமாற்றுகிறார்கள் மக்கள்?
யார் யார் இதிலே இருக்கின்றார்களோ, யார் யார் இதை பேசி தீர்மானித்திருக்கின்றார்களோ அவர்கள் தான் அந்த ஏமாற்றுகின்ற தரப்பினர்கள்.
ம். வெளிப்படையாக தெரிகிறது. நீங்கள் இலங்கை தொழிலாளர்
வெளிப்படையாக 3 தரப்பு
காங்கிரஸை சொல்கிறீர்கள். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸோட மே தின கூட்டத்தில் பெருந்திரளான மக்கள் வந்திருந்தார்களே.
கம்பெனிகளையும் ஏமாற்றுகிறது.
இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் cwc மே தின கூட்டத்தில் பெருந்திரளான மக்கள்.
ஒரு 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 விடயத்தை நான் ஒரு ஒரு விடயத்தை நான் வந்து இதன் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
எப்படி ஆதரவு?
நாங்கள் வந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் வந்து ஒரு கட்டத்திலே பாராளுமன்றத்திலே 8க்கு அதிகமான ஆசனங்களை வைத்திருந்தது.
இப்போது இல்லை.
இப்போது இல்லை. அதாவது மக்கள் ஆதரவு இல்லை. ரைட்? மக்கள் மேதினம் என்பது தொழிலாளர்கள் எங்கோ அந்த மேதினத்து அன்று அவர்களுக்கு சம்பளம் பதியப்பட்டு, தொழிலிலே சம்பளம் பதியப்பட்டு அவர்கள் வந்து அந்த மேதினத்திலே வெளியிலே போயிட்டு வந்து வாரது ஒரு வளமையான அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சுதந்திர தினம் போல அவர்கள் வந்து அதனை கருதுகிறார்கள்.
கொழுந்து பறிக்க தேவையில்லை, ஆனால் சம்பளம் கிடைக்கும்.
ஆகவே சம்பளம் கிடைக்கும் மே தினத்திற்கு மட்டும் அப்ப அன்று வந்து அவர்கள் தங்களுடைய ஒரு பொழுதுபோக்காக வந்து வந்து போவது வந்து சாதாரண.
மே மட்டும் அன்றது கூட்டத்துக்கு வருவார்கள். ம்.
அதே அவர்களுக்கான வந்து பேருந்துகளை பெற்றுக் கொடுத்து, அவர்களுக்கான வந்து உணவை பெற்றுக் கொடுத்து, அங்கத்தவர்களை அங்கே இருக்கக்கூடிய தோட்ட கமிட்டி தலைவர்கள் இருப்பார்கள், அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும்.
சாப்பாடு, ம்.
இவ்வாறான பல காரணங்கள் வந்து காணப்படுகின்றது. மே தினத்தன்று எங்களது மக்கள் பெருந்தோட்ட தொழிலாளர்கள்
சரி, velukumar எம்பி அவர்களே, மே தினத்தன்று இப்படி கூட்டத்தை கூட்டுறதுக்காக இந்த மாதிரியான சில சில சலுகைகள் கொடுப்பார்கள் என்று நீங்கள் சொல்வதும் சரி, ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கிறோம்.
இல்லை, சலுகைகள் என்பதல்ல, அது தேசிய தொழிலாளர் தினத்தின் உரிமை.
பொதுவாக இதைவிட மதுபானம் வழங்கப்படுற குற்றச்சாட்டு இருக்கு தானே பொதுவாக. இந்த முறை மே தினத்தன்று சில கூட்டங்களில் அப்படி வழங்கப்பட்டதா? ஏதேனும் ஒரு கூட்டத்தில் வழங்கப்பட்டதா?
எனக்கு நான் நேரடியாக வந்து பெருந்தோட்டத்திலே இருந்த எந்த ஒரு மே தினத்திலும் நான் வந்து கலந்து கொள்ளவில்லை.
ம்.
நான் கலந்து கொண்டது கொழும்பிலே இருந்த ஐக்கிய மக்கள் சக்தியினது கூட்டத்திலே தான் கலந்து கொண்டேன். ஆகவே நேரடியாக வந்து எனக்கு அப்படி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கக்கூடிய நிலைமை வந்து இல்லை எனக்கு.
யார் மூலமாகவும் தகவல் வரவில்லை.
ஏன்னா எனக்கு அப்படி இன்னொருத்தருடைய கருத்தை நான் சொல்கிறது பொருத்தம் இல்லை தானே, ரைட்?
ம்.
அதனை நான் வந்து அவ்வாறு நடைபெற்றதா இல்லையா என்பது எனக்கு வந்து தெரியாது. ஆனால் மலையகத்திலே இந்த மதுபான தொடர்பான கலாச்சார தொடர்பான குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக சுமத்தப்பட்டு வருகின்ற ஒரு காரணியாக இருக்கின்றது.
ம். ம்.